மாரிசுவராஜின் மீது நிறைய இன்னும் கர்ணன் தரையால் மாமனன் வந்ததுக்கு அப்புறம் கூட நிறைய சந்தேகங்கள் நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேத்துக்கு இருக்கும் இது ஏன் இவ்வளவு வேகம் ஏன் இவ்வளவு எமோஷனல் ஏன் இவ்வளவு பேசுறது என்னடா நீங்க அடிச்சு என்னன்னா பேசுறீங்களா படம் இருந்தா நீங்க பெரிய ஆட்களா நிறைய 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 விஷயங்கள் இருக்கும் இதை மட்டும் தான் எடுப்பீங்களா இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துட்டே இருக்கும் வாழை வந்து அதை பார்க்கும்போது வாழை படம் பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை மாஜி செல்வராஜின் படைப்புகளையும் இல்ல மாதிரி கேள்விகளையும் எமோஷனையும் குறைந்தபட்சம் புரிந்து கொள்வதற்கான ஒரு ஸ்பேஸ் இனி நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்கா நம்புவதற்கும் என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு உரையாடலைதான் இந்த வாழைங்க படம் வாழை மூலமாக நாம் ரொம்ப நம்புவது நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிற முத முதல் சொல்றேன் அப்படிங்கிறது வந்து பெரிய நம்பிக்கை இருக்கு வாழ நிச்சயமா அவங்க ரொம்ப பிடிக்கும் முதல் படம் ரிலீஸ் ஆகுது அடுத்தடுத்து படம் ரிலீஸ் ஆகும் இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ சொல்லிடலாங்க சார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தேட்டர் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா ஒரு நீங்க எங்கிட்ட வந்து பார்த்துட்டீங்க உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மாதிரி சொல்ல என்ன மாதிரி படம் எது பார்த்துட்டீங்கன்னு தெரியும் ஒவ்வொரு நான் நிறைய டிராவல் பண்ணும்போது மக்கள் கேட்கறது வச்சுன்னா தெரியும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழ இருக்கும் இவ்வளவு நேரம் வந்து எங்களோட என்ன சொல்றது நிச்சயமா இது வந்து எமோஷனான விஷயமா தான் இருக்கும் இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும் நம்பி எல்லாருமே இவ்வளவு காத்து காத்திருந்து இந்த விஷயத்த பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அதுபடியாக மாரிசெல்வராஜ் அவர்கள் ரொம்ப ஒரு டெகேட் அண்ட் ரெஸ்பான்சிபிள் ஃபில்ம் மேக்கரா தான் நம்ம அவங்களை பாக்குறோம் அவருடைய கருத்துக்கள் என்ன சொல்றாரு அப்படின்றது ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப அழகாக கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருந்தா கூட ரொம்ப அழகாக அதை கொண்டு போய் சேர்க்கறாரு சினிமா அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மீடியம் ஒவ்வொரு டூலா இருந்தாலும் அதை ஒரு ரெஸ்பான்சிபிள் மீடியம் அப்படின்றத உணர்ந்து பண்றதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார் வாழை திரைப்படம் ரொம்பவே இமோஷனலான ஒரு ஜேர்னி உங்களுக்கு உங்களுக்கு பத்தின ஒரு சில வார்த்தைகள் பிளீஸ் சார் ஓவர் டியூ எல்ல வணக்கம் சார் சொன்ன மாதிரி இந்த மேடைதான் ஃபர்ஸ்ட் மேடை ப்ளஸ் நீங்க வந்து மாலை கொண்டாடின விதம் தெரியும் அதை பார்த்து என்னோட கதையை என்னோட அரசியலை இந்த மக்கள் எடுத்துட்டு கொண்டு போன விதம் வந்து தெரியும் அந்த நம்பிக்கை தான் வந்து அடுத்தடுத்த இருக்கட்டும் மாமன்னாகட்டும் இருக்கட்டும் இப்போ எடுத்துட்டு இருக்க இருக்கட்டும் இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எல்லா கதையுமே எடுத்துகிறோம் அப்படி ஒரு அந்த அந்த மாதிரியே நம்பிக்கை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல என்னோட நன்றி முதல்ல தேங்க்ஸ் சொல்லலாம் ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமாவுக்கு வந்த உடனே படம் எல்லாம் சொன்ன உடனே முத முதல்ல இந்த ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட் வந்து சின்னதா ஒரு கதையை சொன்னேன் டயரக்ட் இதெல்லாம் எழுதிடா அப்படின்னு சொன்னாரு அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்ல பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஐம்பது லட்சம் பண்ணிடலாம் அப்படிங்க முடிவோட இருந்த படம் தான் வாழை ஏன்னா இதை எடுத்தாரு என்னோட அடுத்த கலைக்கு என்னால போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போ அந்த அளவுக்கு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன் இது எடுக்காம நம்மாலும் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது ஏன்னா இது அவ்வளவு பாதிப்பை ஒரு கதை எனக்கு அதுவே காப்போம் காலப்போக்கில் வந்து என்ன நிறைய வாசிக்க ஆரம்பிச்சேன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய படங்கள் பார்க்க உடனே எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது எடுக்கணும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி எடுக்கக்கூடாது அந்த வாழை வந்து மிக சரியானதா டைம் கிடைக்கும் போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பரிய எழுத ஆரம்பிச்சேன் பரிகம் அப்ப இதே அளவுக்கு பெயின் உள்ள கதையுது வந்தனியா பரியவம்ம எழுத ஆரம்பிச்சேன் பெரிய மம்மல் இருந்து நான் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆஹ் இப்போ இந்த கதையை என்ன பண்றது உள்ள அழுத்திக்கிட்டே இருந்துச்சு பரிலம் ரிலீஸ் ஆச்சு கர்ணன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் எழுதி முடிச்சிட்டேன் அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்றது என்ன பண்ணதுன்னு வச்சுட்டு இருக்கும்போது நரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்த ஆபிஸ்க்கு வந்தாரு சும்மா பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க சொல்லும் போது நான் வாழை கதையை சொன்னேன் இவன் நீங்க இருக்க இவ்வளவு பிஸியில எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது போது நான் ஏதாவது கேப்ப நான் வந்து பண்ணிடுவேன் இது எனக்கு எனக்கு இது கதையும் தேவையில்ல ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்லை எதுவுமே தேவையில்லை நீங்க ஓகே சொன்னா நான் பண்ணிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படிதான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு அதை உடனே ஹாட் ஸ்டாக் பேசினாங்க அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நம்ம பண்றோம் சார்னு சொல்லிட்டாங்க நான் மாமன்னன் ஷூட்டிங்ல வந்தாப்போம் மாமன்னன் கேப்ல இந்த படத்தை நான் வந்து மாமன் ரிலீஸ் ஆக ஆகும் இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம் நிச்சயமா அந்த ஃபங்க்ஷன் வைக்க முதல் ரீசன் காரணம் என்னன்னா சிங்கிள் சும்மா சாதாரணமா ரிலீஸ் பண்ணிடலாம் என்னோட பசங்களோட அந்த பங்கன் வைக்க அந்த பசங்கன்னா பொன்மையிலுக்கும் ராகுலுக்கும் தான் இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது ஏன்னா அவங்க சின்ன பண்ணாங்க அந்த படம் எடுக்கும்போது இப்போ வளர்ந்துட்டானுங்க பைசன் இருக்க ஷூட்டிங் போயிருக்க ஜூனியர் பாம்போ நின்று இருக்காங்க நீ டே நீ என்ன பண்ணிட்டு இருக்க நாங்க வந்து ஒன்றரை வருஷமா நீ நீங்க வந்து நான் அவ்வளவு பில்டப் பண்ணி நடிச்சு கழிச்சு ஸ்கூல்ல லீவ் எல்லாம் கேட்டு பில்டப் பண்ணி வச்சிருக்கோம் நீ வந்து இங்க வந்து வேற படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாமன்னு எடுத்த ஓகே அடுத்து பைசன் படம் எடுக்க வந்துட்டா எங்களை எப்பதான் காட்டு அப்படின்னு அவனுக்கு அவனை என்ன கேட்காமலே முடிச்சுட்டே இருந்தான் ரெண்டு பேருமே சரி சீக்கிரமாவது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டுதான் அந்த ரிலீஸ் அப்போ அந்த ஸ்டேஜ் ஒண்ணு போட்டு அவனுக்கு இதுக்கப்புறம் நிறைய லீவ் கேட்போம் ஸ்கூல்ல எல்லாம் அதுலாம் எவிடென்ஸும் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பங்கு அதான் சாதாரண அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம் அதனால ஆர்ஸ்ட் ரொம்ப நன்றி ரொம்ப பிலீவ் பண்ணாங்க ஏன்னா ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அடுத்த கமிட்மென்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அதனால வந்து இது எப்போ பண்ண யோசிக்காம நான் கேட்கணும்னு காசு கொடுத்தாங்க போய் இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துட்டேன் இதுக்கப்புறம் இவ்வளவு கேப்ல எனக்கான வெயிட் பண்றாங்க நீங்க எப்போ வரீங்களா அப்போ வாங்கன்னு சொன்னாங்க அதே மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு இப்ப நான் ரிலீஸ் பண்றேன்னா ஓகேன்னு சொல்லி இவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதனால வந்து பிரதீப் சார் கிருஷ்ணன் குட்டி சார் ஆர்ட் ஸ்டார் மொத்த டீமுக்குமே வந்து எனக்கு ரொம்ப நன்றி மெயினாக வந்து நான் படத்தை பத்தி பேச வேண்டாம் ஏன்னா சிங்கிள் தான் நிறைய விஷயங்கள் இருக்கு மெயினா எனக்கு நான் பிலீவ் பண்ணுற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான் நாங்கள் இன்னும் நான் ஒர்க் பண்ண எல்லாருமே இங்கே இருக்காங்க வஞ்சிதண்ணா இருக்காரு அவர் கூட நடத்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்போ தானு சார் இருக்காரு அவங்க கூட எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு படம் பண்றேன் அதுக்கு அடுத்து மூர்த்தி சார் இருக்காரு ரஜயன் அவங்க கூட ஒரு படம் பண்றேன் கமிட்மெண்ட் இருக்கு இது ஏன் சொல்றேன் அப்படின்னா நான் என்னவா இருக்கேன் எனக்கு சினிமாக்குள்ளிருப்தியாக இருக்கூட ஒர்க் என்னை என்னோட என்னோட உழைப்பையும் என்னோட அரசியலையும் என்னோட சினிமா கலை எனக்கு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்னை அரவணைச்சி அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த நாலு பேர் இந்த மூணு புலிசர்களையும் இவங்க கூட இருந்து இனிய ஒரு ப்ரொடியூசரா பாக்குறதும் சந்தோஷப்படுறதுமே முக்கியமான விஷயம் அடுத்தடுத்து அவங்கள டிராவல் பண்றேன் அவன் மூணு பேத்துக்குமே ரொம்ப நன்றி அடுத்து வந்து என்ன சொல்றது என்னோட இயக்குனர் ஓ அஞ்சு இருப்பேன் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் உனக்கு ஏன் ஏன் டென்ஷன் ஆக நாளா படம் பார்த்து பண்ணலாம் இல்ல பார்த்து பண்ணலாம்னு சொல்றது இப்ப கூட ஒட்டாச்சு பேச கூடுறாங்க நான் நிறைய பங்கு ஒட்டினாலே காண்ட விஷயம் பேசி மாட்டிருக்கேன் எனக்கு தண்ணி குடிக்க முதல்ல ஓட்ட அமைச்சிட்டுனா தகவல் ஏதாவது பேஸ்ட்டு போயிடுவேன் பேஸ்ட்டு கீழே போனதுக்கு பார்த்தா உள்ளூர்ல இருந்து வெளியே கொட்டி இருக்கும் ஏதோ ஒண்ணு நான் போகும்போது ஹிடன் பண்ணிட்டு போயிருப்பேன் ஆனா மேலே போய் அது கொட்டி இருக்கும் பயங்கரமா அப்ப யோசிப்பேன் உள்ள கிடந்திருக்கு நம்ம தெரியாம கிடந்திருக்கு அப்படின்னு யோசிப்பேன் அப்படி நிறைய ஃபங்க்ஷன் நான் பேசியிருக்கேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஓடிட்டே இருக்கும் ரஞ்சித் நம்ம திட்டே இருப்பாரு டேய் நார்மலா இருக்கா நார்மலா இருக்கா நீ வந்து கேஷுவலா இருக்கு உனக்கு எல்லா வசதியும் வந்துடுச்சு நீ வந்து நீ சொன்னா எல்லாமே நடக்கும் நல்ல ப்ரொடக்ஷன் நல்ல ப்ரொடக்ஷன் வந்துட்டாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அப்படி ஏன் இவ்வளவு பதத்தை போட்டு பரத்து இவ்வளவு வேகத்தை ஏன் போடுற அப்படின்னு கேட்பாரு ஒரு கதையை படமாக்குவது என்றால் அந்த கதையை நம்ம கசிச்சு அதுக்கான கிராஃப்ட கண்டுபிடிச்சு படம் பண்ணலாம் பட் என்னையானே இயக்குவது அப்படின்னு என்னோட வாழ்க்கையை நான் இயக்குவது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு இந்த பதட்டம் போக மாட்டேங்குது நான் கிரியேட் பண்ற எல்லா கேரக்டர்ஸுமே என் வாழ்க்கையில பார்த்த மனிதர்களாக இருக்காங்க அவங்க இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அவங்க ஏதோ மூலே நீ பாத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க என்ன வந்து இவ எப்படி மாறிக்கிட்டு இருக்காங்க என்னவா ஆகிட்டு இருக்காங்க என்ன பேசுறாங்க இவன் பேசுறது எவ்வளவு உண்மை இருக்கு எவ்வளவு பொய் இருக்கு இவன் பேசுறத ஏத்துக்கலாமா நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிச்சுட்டே இருக்காங்க அதனாலதான் எனக்கு கருத்து இருக்கு அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு கடமை இருக்கு இப்ப இந்த இந்த மேடம் எனக்கு ரொம்ப ரொம்பவுமே மகிழ்ச்சியான மேடைக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுலும் பொன்னேனும் இந்த மேல இருக்கிறதா ஏன்னா இந்த வயசா நான் எப்படி இருக்குன்னு தெரியும் என் ஊர்ல என் சொந்த அக்கா பசங்க தான் வாங்கினேன் என்னோட அக்கா பையன் ஒருத்தர் மாமா பையன் இந்த ரெண்டு பேரும் இந்த வயசா நான் என்னவா இருந்தேன் எனக்கு தெரியும் இவங்க அங்க வந்து கூட்டிட்டு இவனுங்க வரி தவறி போக இவனுங்க இந்த சினிமா இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை நல்லா இந்த வழியாக அவனுங்க திசை மாறாம இருப்பானுங்க அப்படிங்கிற பெரிய சந்தோஷம் ஏன்னா திருநெல்வேலி எப்படி இருக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி ஊர்ல இருந்து அவங்க கூட்டி வந்துட்டாங்க இவங்க வச்சு மத்த பசங்க எல்லாம் எப்படி ஆளாருங்க இந்த பசங்களை பார்த்து மற்ற பசங்க என் ஊருக்குள்ளே முதல்ல ஒரு ஒரு கதை உள்ள நுழைய போகுது ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எனக்கு இப்போ வந்து அதுதான் அந்த உணர்ச்சி தான் எனக்கு பயங்கரமா இருக்கு ஏன்னா அவங்க மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும் இதுக்கப்புறம் அவங்களுக்கு பேசுறது நம்ம படத்தில் நடிச்சிட்டோம் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன சில ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் வரும் ஏன்னா அந்த வயசுல நான் எவ்வளவு மூர்க்கமா வந்து எனக்கு தெரியும் எவ்வளவு என்னோட என் மண்ணுக்கு தோன்ற விஷயத்துக்கு எல்லாம் வந்து என்ன பழினு தெரியாம பைத்தி முடிச்சு அவங்க வயசுல தான் உட்காந்துட்டு இருக்கானுங்க ஆனா அவனுங்களை நான் ஓடி வந்து வேகமா ஓடி வந்து முட்டி மோதி ஓடி வந்து அவனுங்க நான் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மேடையை கிரியேட் பண்ணிட்டா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படி ஒரு மேடைச்சு அப்படி நீ உருவாக்குன சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்ல நான் நீ உன்னோட வேலை வந்து படம் பண்ணி நீ ஜெயிச்சு அலுசம் பாதிக்கிறது இல்லை ஒன்னோ நீ ஒரு அதனால உன்னோட கதையை வந்து நீ எப்பவுமே வந்து அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கணும் நீ என்ன ஆனாலும் பரவாயில்லை வாதையுமே பின் வாங்கிடாத உன்னோட கதை அப்படிங்கிறது உனக்கான கதை மட்டுமல்ல உனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கான கதை அதை வந்து எப்பவும் மிஸ் பண்ணாத நீ என்ன ஆனாலும் நாயிடாதுன்னு சொன்னதுனாலதான் முழுக்க முழுக்க நான் அது கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சொன்ன மாதிரி இன்னொரு என்ன சொல்றது நான் மீண்டு வெளியே வர்றதுக்கே நாளாகும் என்னோட கதையை முடித்து கொண்டு வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாளாகும் அப்படியாப்பட்ட பட கதைகள் தான் தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதனால வந்து என்னோட இயக்குநருக்கு வந்து நான் சொன்னேன் நினைக்கிறேன் என்னோட இயக்குனர் இருக்கிற வரைக்கும் அந்த சின்ன மாற்றம் வரை நீங்க பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா என்னைய கண்காணிச்சிட்டு இருக்கிற முக்கியமான கண்கள்ல வந்து அவரோட கண்கள் முக்கியமான கண்கள் ஏதாவது யோசிக்கிறது என்ன யோசிப்பேன் சுத்தி முத்தி பார்ப்பேன் நம்ம ஏதாவது போட்டிருக்கோமா இல்ல ஏதாவது அதிகம் பேசி பண்ணிருக்கமா இல்ல ஏதாவது யாருக்காவது பேசியிருக்கோமா அஹ் ஏதாவது பேட்டி கிட்டி கொடுத்துட்டோமா அப்படின்னு தான் பாப்பேன் ஏன்னா எப்படி வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்பா அம்மா மேல பயம் வச்சு எங்க அப்பா அம்மாவுக்கு நான் வந்து எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்பதான் அவங்களுக்கு தெரியும் எனக்கு நடப்பதற்கு முன்பாவே என்னை தெரிஞ்சது வந்து எங்க டைரக்டருக்கு மட்டும்தான் நான் மிட் நைட் ஃபோன் போன் பண்ணிட்டே நீ என்னன்னா பண்ணுவோம் எழுதி காண முடியும் உன்னை பத்தி அப்படின்னு எனக்கு அது பயங்கர ஷார்க்காகும் எப்படி பன்னெண்டு மணிக்கு போய் போயிடு பார்த்தா அப்படின்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சது எனக்கு நேரம் ஆகும் ஆனா இவர்கிட்ட பாத்துக்கு போகிறது ஏன்னா பதத்தப்பட்டுட்டே இருப்பாங்க நீ கரெக்டா இருடா கரெக்டா இருடா நீ வந்து ஏன் அவளை பதற்ற பாட்டா நீ ரொம்ப லாங் நீ கலை நீ வந்து ஆர்ட் ஃபார்ம்குள்ள இருக்கா அதனால ஆர்ட் ஃபார்ம் மையப்படுத்தியே நீ டிராவல் ஆகு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு அவ இருக்கிற தைரியத்துலதான் அவன் வந்து டிராவல் ஆகிட்டே அப்ப ரஞ்சித்தான் சொல்லி ஆகணும் ஏன்னா முழுக்க முழுக்க அவர் எவ்வளவு மனிதர்களை நினைப்பேன் அவர் ஓடிட்டு முட்டுவாரும் மோதுவாக எல்லாம் கழகங்களை உருவாக்குவாரு ஆனா பக்கத்துல இருக்கிறவன் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல அதுதான் வந்து எனக்கு விபரம் டே என்னன்னா சரி பாதுகாப்பாக அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல ரெண்டு பேத்துக்கும் நன்றி சொல்லணும்னு பார்த்தாரு அப்புறம் வந்து ரெட் சொல்லணும் வாழை முடிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்து அவங்க உதய சாக முன்னாடியே பார்த்துட்டாரு அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா மாமன் பண்ணிட்டு இருக்கும் போதே பார்த்துட்டாரு மாமன் ரிலீஸ் ஆகும் போது உதய சார் அந்த படம் பார்த்துட்டாரு சார் நீ என்ன யோசிக்காதீங்க தேட்டருக்கு கொண்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மூர்த்தி சார் மூர்த்தி சார் பயங்கர சப்போர்ட் எனக்கு என்னன்னா சார் டைம் நான் மட்டும் மட்டும்தான் ஈஸியாக பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட அப்படிதானே நான் மட்டும் தான் அதை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க படம் பண்ணி சண்டை போடாம சிரிச்சு கிடைச்சிட்டு நீ தான் மூச்சு சாக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா ரொம்ப மரியாதைய நீ பார்த்துக்கிட்டாரு மாமன்னனா இருக்கட்டும் மாமன்னோட வெற்றியா இருக்கட்டும் இப்போ வாழை படம் பார்த்துட்டாரு மாமன் வாழை எல்லாம் மூச்சி சாக்கு பிடிக்குமா அப்படியோ டவுட் இருந்துச்சு ஆனா படம் முடிஞ்சோடனே எனக்கு சொன்ன வார்த்தை வந்து சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நீ பயப்படாதீங்க ரிலீஸ் பண்ணலாம் சொல்லி தான் ஸ்டார்ட் ரொம்ப நன்றி அடுத்து வந்து மாஸ்டர் திரீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வரது யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ரஞ்சி திருப்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நமக்கு தெரிஞ்ச ஆட்கள்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம நம்ம ரொம்ப நம்பி நம்ம எமோஷனாக ஆட்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிவிடுவோம் இல்லை வெஜ்ஜின்னு பண்ண சொல்லுவோம் இப்படி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் வந்தாரு வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னாரு நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ கேப்ல வாழை பார்த்து சொன்னேன் வாழை பார்த்துட்டு வந்தாரு வந்துட்டு தெளிவா ரொம்ப எமோஷனல் ஆகி ஃபுல்லாக ஷூட் பண்ண மாட்டேன்ட்டா நீங்களே பண்ணிக்கோ நம்ம நீ கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அவர் பட்ல ஸ்பாட்டுக்கே வரல உட்கார்ந்துட்டே இருந்தாரு அதுக்கப்புறம் வந்தாரு வந்துட்டு தெரியாமல் நம்ம தியேட்டருக்கு பண்ற நான் அந்த படத்துல இருக்கணும் இல்லை அதாவது இருக்கீங்களா மாஸ்டரா இருக்கீங்களா அப்படின்னு இல்ல இல்ல நான் வந்து இந்த படத்தோட எல்லா விஷயத்தையும் நான் கூட இருக்கணும் என் பேர் இந்த படத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னாரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா அவர் சொல்லும் போது கண்ணு கலங்கிருந்துச்சு ஒரு மாஸ்டர் கணக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும்ல அப்ப ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் உள்ள வந்தாரு அவரோட கம்பெனி வந்து அவரோட ப்ரொடக்ஷன் உள்ள வந்து என் கூட சேர்ந்து நீ என்ன வேணாலும் பண்ணுங்க அது ஃபுல்லா நான் டிராவல் பண்றேன்னு சொல்லி சப்போர்ட் பண்றாரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவரோட ரிவியூ பார்த்துட்டு தான் எனக்கு ரொம்பவே என்ன சொல்றது அவரோட அன்னைக்கு ஆக்சன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார் அவரோட ரிவியூ கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் இது உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டு என்ன சொல்றது உடச்சுக்கிட்டு உள்ளதுக்கு அப்புறம் தான் எனக்கு பெரிய நம்பிக்கையை வந்து வாழையை பத்தி நிச்சயமா அந்த நம்பிக்கையை உங்களுக்கு இருக்கும் நம்புறேன் அப்புறம் இந்த டீம்ல சந்தோஷா சொல்லணும் சந்தோஷ் நாயன் சார் எல்லாம் சொல்ற மாதிரி சந்தோஷத்தா சார் எனக்கு மேஜிக் இருக்கு காரணம் என்னன்னா ஃப்ரீடம் ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து ஒரு சாங் கேட்கும் போதும் சரி என்னோட டெப்தா நான் எவ்வளவு நேரம் கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரிச்சு விளையாண்டு ஒன்னு ரெடி பண்ணுவோம் படம் முடிச்சுட்டு இருந்தாங்க பாதி பாட்டு வாங்குவேன் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டியை வாங்க மாட்டேன் ஏன்னா என்னோட விஷுவல பார்க்கணும் என்னோட வேர்ல்ட புரிஞ்சுக்கணும் என்னோட கதாபாத்திரோட கண்களை வந்து மியூசிக் தியேட்டர் பாக்கணும் நினைப்பேன் ஏன்னா மாம்பல இருந்து நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சுட்டு தான் வாங்கியிருக்கேன் ரஹ்மான் சாட்டியா அப்படிதான் நான் வாங்குவேன் அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேர் பயமா இருக்கும் கதை சொல்லும் போது இதான் கதை லைன் சொல்லிட்டு அப்ப படத்தை கொண்டு போய் காட்டுவேன் அப்படி படம் காட்டிதான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கணும் வாழையும் அப்படிதான் பார்த்தாரு வாழை பார்த்த அளவும் அதே அந்த நாள் ஞாபகத்துல இருக்கு எனக்கு வாழை வந்து பார்த்தாரு பார்த்துட்டு அவருக்கு நம்ம வேற மாதிரி பண்ணோம் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றதுதான் அந்த பத்துல பாடல்கள் நிச்சயமா அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச எனக்கே நான் அதிகமா கேட்டுட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்துல பாடுறேன் இப்ப அதிகமா என்னை டிஸ்டர்ப் பண்ற பாட்டு வந்து இல்ல பாதகத்தின் ஒப்பாதை பாடல் இருக்கு அந்த பாடல் எப்படி உருவாச்சு எனக்கு தெரில டக்குன்னு இருந்தோம் அது டக்குன்னு வந்துடுச்சு எழுதிட்டோம் ஆனால் அந்த பாட்டு நெஞ்ச போட்டு அறுத்து எனக்கு என்னையும் இப்போ அதிகமாக நான் எப்போலாம் எமோஷ்னல் ஆகணும் அப்போ அந்த பாடல் கேட்டுகிட்டே இருப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நான் அஞ்சு சாயமும் போட்டு கொடுத்துருக்காரு அதுக்கு போக பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது தங்க வாடகை பண்ணிட்டு இருக்காரு அப்படியே நான் பயந்துக்கிட்டே இருக்கேன் கல்கி பண்ணிகிட்டு இருக்காரு இப்படி கட்டா செங்காகுமா அப்படின்னு சொல்லி ஆனால் பக்காவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பேக் பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த படத்தில் ரொம்ப நன்றி சார் எனக்கே ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் ஒரு டீம் கேமராமே இன்றைக்கி வர முடியல அவர் வந்து மதுரையில் ஒரு ஷூட்டில் இருக்காரு எடிட்டிங் வர முடியல அப்புறம் வந்து குமார் நான் ஆடரேட்டர் எல்லாருமே எனக்கு வந்து இது ஏன் படம் என்னோட விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டனால ரொம்ப எமோஷ்னலாகவே எல்லாருமே வேலை பார்த்தோம் என்னோடய ஆர்டிஸ்ட்டு நிகிலாமல் அப்புறம் திவ்யா துரைசாமி அப்புறம் கலையகசன் இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க ஒரு கட்டத்தில் வந்து விடமாட்டாரு இதுதான் இந்த படத்தை எடுத்துக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த படத்துல இந்த பட கதை என்ன மாதிரியான கதை இது யாரோட கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா டைமும் என் படத்தை பார்த்துட்டே இருப்பாங்க வேக யோசிக்கிறான் இது வந்து சினிமாவும் நடக்காது நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சாங்க இது வந்து நிக்கிலாவுக்காவது கொஞ்சம் ஈஸியான கேட்டர் தான் ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பட் ஆனால் கலை திவ்யா இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஹார்ட் ஒர்க் மேன்லியா அவன் வந்து ரொம்ப கஷ்டப்படணும் எல்லாமே நான் பட்ட கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டேன் அவ்வளவுதான் நான் பட்ட என்ன சொல்லிட்டேன் அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எந்த நடிகர்களும் செய்ய மாட்டாங்க செய்ய முடியாது கிட்டத்தட்ட கலையாசன் வந்து நூறு கிலோ வெயிட்டு தள்ள தூக்கிட்டு இருந்தாரு நூறு கிலோ கண்டிப்பா அஞ்சு தாக்குமா நூறு கிலோ அஞ்சு வார தாக்கினா நூறு கிலோ வந்துடும் அது மாதிரி திவ்யா தவசாமியும் வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ தூங்கி படம் ஃபுல்லாவே அது என்ன அப்படின்னா அவங்க கழுத்து பிளக்கணும் இது எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து அதை போய் சகதி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எல்லாமே மாறி செல்லாச்சு அப்படி ஒரு பையன் மேல ஒரு டைரக்டர் மேல இந்த மரியாதை மட்டும்தான் ஒரே ரீசன் ஏன்னா யோசிச்சுப்ப எனக்கே ஆச்சரியமா ஷார்ட்ல ஃப்ரேம் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளி தாக்குத்துக்கிட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க அது இடையில என் மக்கள் நடந்து போயிட்டு இருப்பாங்க என் மக்களுக்கு நடையில இவங்க நடந்து போயிட்டு இருப்பாங்க அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு ஊருக்காக போயிட்டு இருக்கும் பாவமா இருக்கும் இறக்கி வச்சதுக்கப்புறம் அப்படியே கழுத்து மெதுவாக திருப்பி பார்ப்பாங்க திருப்பி ரீடேக் வந்துருமோங்க பயம் வந்து அவங்க பயங்கரமா இருக்கும் ஆனால் ரீடேக் வந்துடும் திருப்பி தூக்கிட்டு போவாங்க ஏன் அவனுக்கு பெரிய உந்துதான் இருந்துச்சுன்னா அந்த பசங்க இதே வைட்ட இதே விஷயத்துல பசங்க சமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவா இருந்துச்சு எல்லாருமே ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா நிறைய வேலை வாங்கியிருக்கேன் அந்த வேலையை அந்த எமோஷனல புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தை பண்ணி கொடுத்துருக்காங்க அதனால எல்லா எவ்வளவு என்னோட மொத்த டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் அப்ப என்னோட நவி ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் திவ்யா மகேஸ்வர் அவன் இப்பதான் என்ன கேட்டாங்க என்னது இது நானா ப்ரொடியூசரே மேலே போகணும் அப்படின்னு கேட்டாங்க அந்த படத்துல காஸ்டியூம் டிசைன் தான் வந்து அவங்க திவ்யாவோட தங்கச்சி தான் சொன்னான் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க பண்ணதான அது என்னோட ஊழல் அது ஏன் அவங்க சேரும் அவங்க எப்படி காஸ்டியூம் டிசைன் பண்ணிப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க நன்றியா இருக்கிறே ஹாப்பி பர்த்டே திவ்யா வந்து எனக்கு எல்லாம் தெரியும் நாங்க லவ் பண்ண ஆச்சு காதலிக்காலகட்டத்துல சினிமாவுக்கு டிக்கெட் ஒரு ஒரு நாள் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு விஷயம் நானும் திவ்யாவும் படத்துக்கு போனோம் தான் ஆசைப்பட்டாய் பாலகுமா சொல்லிட்டு அந்த படம் ஃபேமிலியா போயிருந்தா அப்போ தங்கமண்கள் ரிலீஸ் இருந்துச்சு கொஞ்ச நாள் முன்னாடி ரிலீஸ் முடிச்சிருந்துச்சு அப்புறம் படத்தை கூட்டிகிட்டு போயிருந்தேன் உள்ளே உட்காந்து படம் அமைச்சு விஜய் சரி சார் காட்ட கூட செய்யல அதுக்கு எங்க டைரக்டர் வந்து போன் வந்துச்சு எங்கடா இருக்க படம் வெளியே அந்த புக்கை ஒன்று வாங்கிட்டு வர அந்த புக்கை வாங்கிட்டு வந்து அது என்ன இருக்கான்னு பார்த்து சொல்றான்னு சொன்னா என்கிட்ட நான் வெளியே வந்துட்டேன் செலவு வந்து அப்போ நான் புக்கை தேடி கண்டுபிடிச்சி புக்கை பேசி நானும் சாரும் பேசிட்டே வந்து படமே முடிஞ்சிருச்சு என் படம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க தான் அவங்களுக்கு வந்து சினிமா சினிமாக்குள்ள இருந்துகிட்டே சினிமா பத்தி டேரக்டர் பேசிட்டு இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு பயங்கர ஷாக்கா வந்துச்சு ஏன்னா எல்லோரும் ஒரு படத்துக்கும் டிக்கெட் கேட்டு கெஞ்சுவாங்க என்கிட்ட நான் இப்போ சென்னைக்கு வந்துட்டேன் அஸ்னேட்ரு அஸ்னேட் நினைச்சா எல்லா பத்தும் டிக்கெட் வாங்கி குடிக்கணும்னு நம்ம நம்புறது ஒரு நானே தங்கமின்னு எங்க டய பாத்துட்டு இருக்கேன் அவங்க கேட்கறது எங்கருமே டிக்கெட் கேட்பாங்க அந்த அதுக்குதான் எங்க போய் பார்ப்பேன் ஆனா கஷ்டப்பட்டு எவ்வளவு சொல்லி டிக்கெட் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க கூட்டத்துல நெளிஞ்சு கிழிஞ்சு போய் பாட்டுக்குவாங்க சினிமா பிரியர்களா ரொம்ப எனக்கு அதுதான் கல்யாணம் பண்ணது ஒரே ரீசன் அவங்க அம்மா அவங்க வீடு மூணு பேருக்குமே கலையை நேசிக்கக்கூடிய ஆட்களா இருந்தாங்க கலையை நம்பினாங்க கலையின் வழி யார் உரையாடினாலும் ஒரு ஆர்ட்ஃபார்ம் வலி பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப ரொம்ப நம்பினாங்க என்கிட்ட அது ரொம்ப தாராளமாக இருந்துச்சு அதனால ரொம்ப தாராளமாக நம்பிட்டாங்க இன்னைக்கு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப எமோஷனலான ஒரே ரீசன் என்னன்னா நம்ம ஏதோ செஞ்சிருக்கோம் ஒரு நாடகாதவன் வழி நம்ம ஏதோ ஒன்று செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒன்று தோணுச்சு எனக்கு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சாதிம புத்தம் தான் நாடகாதன் அப்போ ஒரு நாடகாதின் வழி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கறது வந்து பழையமான சந்தோஷமா இருந்துச்சு அந்த வகையில வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில முக்கியமான நாள் என்னுடைய காதலி என்னுடைய திவ்யாவை வச்சு இந்த படம் அவ மேடையில வச்சு அவரோட பேர் போட்டு இந்த படம் வருது அப்படிங்கிறது என்னோட கதை திவ்யா வந்து அவ பேர் போட்டு மாரி செல்வராஜோட ஆக ஆக மகி மாரி செல்வராஜோட வாழ்வில் நடந்த ஆகப்பெரும் துயரத்தை அவள் தயாரிச்சு வெளியிடுறா அப்படிங்கிறது வந்து எனக்கு என் வாழ்க்கையில வந்து இப்படி நடக்கும் நான் நினைச்சு பத்திலே கிடையாது இது வந்து ரொம்ப பிரமிப்பான விஷயம் நான் இன்னைக்கு யோசிச்சுட்டே இருக்கேன் இது இதுல போடலாமா தூக்கிடலாமா இது பேக மாத்திரலாமெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன் ஏன்னா அதுக்கு ரீசன் தான் இது என் வாழ்க்கையில மீள முடியாத துயரம் வாழை மீள முடியாத துயரம் தான் வாழை இதை வந்து நம்ம திவ்யா மனைவி பேர் போட்டு பண்றேன்னு யோசிச்சிட்டே இருந்தேன் ரொம்ப நாளா நாளா யோசிச்சுட்டே இருந்தேன் அப்ப இதுதான் கரெக்டா இருக்கும் என் பிள்ளைங்களுக்கும் என்னோட என்னை புரிந்து கொள் போகக்களும் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் நம்பிதான் இது செஞ்சோம் அதனால இது முக்கியம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படமா எனக்கு மாறிடுச்சு கடைசியா சொன்னா ஒண்ணே ஒண்ணுதான் எல்லாருக்கும் நன்றி கடைசியா சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் மாஹே சிவராஜை மீது நிறைய இன்னும் கர்ணன் பெரியமாள் மாமனன் வந்ததுக்கு அப்புறம் கூட நிறைய சந்தேகங்கள் நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேத்துக்கு இருக்கும் இது ஏன் இவ்வளவு வேகம் ஏன் இவ்வளவு எமோஷனல் ஏன் இவ்வளவு பேசுறது என்னடா நீங்க மைக் கடிச்சா என்னன்னா பேசுறீங்களா ஒரு படம் எடுத்தால் நீங்க பெரிய ஆட்களா நிறைய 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 விஷயங்கள் இருக்கும் இதை மட்டும் தான் எடுப்பீங்களா இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துட்டே இருக்கும் வாழை வந்து அதை பார்க்கும்போது வாழையை படம் பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை மாஜி செல்வராஜின் படைப்புகளையும் இல்லை மாரி செல்வராஜோட கேள்விகளையும் மாரி செல்வராஜோட எமோஷனையும் குறைந்தபட்சம் புரிந்து கொள்வதற்கான ஒரு ஸ்பேஸ் என்னை நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக நம்புறதுக்கும் என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு புகையானதுதான் இந்த வாழைங்க படம் வாழையின் மூலமாக நான் ரொம்ப நம்புகிறது நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்க முத முதல் சொல்றேன் அப்படிங்கறது வந்து பெரிய நம்பிக்கை இருக்கு வாழை நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முதல் பாடல் ரிலீஸ் ஆகுது அடுத்தடுத்து பாடல் ரிலீஸ் ஆகும் இந்த படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ சொல்லிடலாம் சார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ தேட்டர் ரிலீஸ் ஆகுது நிச்சயமா ஒரு நீங்க எங்கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டீங்க உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மாறி சொல்லிட்டு இருந்து என்ன மாதிரி படம் எது எதிர்பார்த்துட்டீங்கன்னு தெரியும் ஒவ்வொரு நான் நிறைய ட்ராவல் பண்ணும்போது மக்கள் கேட்கறது வச்சு தெரியும் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழ இருக்கும் இவ்வளவு நேரம் வந்து எங்களோட என்ன சொல்றது நிச்சயமா இதை வந்து எமோஷனான விஷயமா தான் இருக்கும் இது வந்து முக்கியமான விஷயமா தான் இருக்கும் நம்பி எல்லாருமே இவ்வளவு காத்திருந்து இந்த விஷயத்தை பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மிஸ் பண்ணியிருந்தா எதாவது மறந்துருந்தா அப்போ அருண் ப்ரொடியூசர் ஆகிட்டாரு யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் ஸ்கிரிப்ட் தூக்கிட்டு அலைஞ்சிருக்கோம் பையமான ஸ்கிரிப்டை தூக்கிட்டு ஒரு ஐம்பது அகுதி கம்பி அலைஞ்சிருப்போம் ஒரு பத்து பதினஞ்சு ஹீரோட்ட கதை சொல்லி வைப்பேன் அப்பெல்லாம் கூட இன்னைக்கு அவ வந்து மாவி ஒரு படம் எடுத்து பிடிச்சதாயிட்ட படுத்து ஓ படம் நேற்று முன்னாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரெண்டு பேரும் அவ இருக்கா நான் டைரக்டரா இருக்கா அப்படிங்கிற சந்தோஷமா இருக்கு இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் என்ன எப்படி நடக்குது அப்படின்னா தீவிர நம்பிக்கையிலும் உழைப்பிலையும் அதிகமான உழைப்பிலையும் கனவை நோக்கிய பயணத்திலும் நடக்குது அதை நாங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய உன்னுதாரமா இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்கு எல்லாருக்குமே நன்றி யார் யார் வீட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க நிச்சயமாக வாழை உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற படமாக இருக்கும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீக்காக நான் வெயிட் பண்ணுறேன் ரொம்ப நன்றி Thank you so much sir. It's time for group picture. Yeah. Group picture. <laughs> Thank you.